We are back with two interesting webinars this weekend. The first is for NRIs looking to take advantage of the strong growth and opportunity that India offers to the world. Usually, NRIs have really complicated portfolios and investment strategies. But do you even need such complicated portfolios to build wealth? The answer is no. You only need a one-stop solution called NEO to help you build your wealth in India. NEO is a simple and effective multi-asset investment strategy that can take advantage of various opportunities in India. The second is exploring aggressive investment ideas. So, what is a high-risk and a high-growth investment strategy? Do you even need a high-risk approach to build wealth? What is the difference between an aggressive investment strategy and a conservative one? The most important of all, when should an investor be aggressive and conservative? To know more and register for these webinars, click on the description below.
மாறிவரும் India-வின் Investment Climate, Indian Institutions எங்க போயிட்டு இருக்காங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். பேங்கிங்ல பெரிய சவால்களை நம்ம பார்த்தோம், அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். வாரா கடன் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பெட் சப்ஜெக்ட். ஆனா அந்த சப்ஜெக்டை எவ்வளவுக்கு எவ்வளவு நுனிப்புல்லா மேய முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நுனிப்புல்லா நம்ம சமூக ரீதியாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோன்றதான் என்னுடைய கருத்து. தொழில்கள் வளர வேண்டும், அவர்களுக்கான கேபிட்டலை பேங்கிங் சிஸ்டம் கொடுக்கணும். அந்த கேபிட்டலுக்கு பொறுப்பேற்கும் வகையில அந்த நிறுவனங்களின் போர்ட்ஸ் இயங்க வேண்டும், ஷேர் ஹோல்டர்ஸ் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் வளர்ச்சிக்கான கேபிட்டலை பேங்கிங் சிஸ்டம் கிட்ட பெறணும்னா பொறுப்பா நடந்துக்கிட்டாதான் அதை முடியும்ன்றதை முதல்ல உணர வேண்டும். நோக்கங்கள் சரியாக இருக்க வேண்டும். நோக்கம் சரியா இருந்து, உழைப்பு சரியாக இருந்து, நடத்தை சரியாக இருந்தால் வளர்ச்சிக்கான கேபிட்டலை பேங்க்ஸ்னால நிச்சயமா கொடுக்க முடியும்ன்றதுதான் உண்மை. அப்படி வளர்ந்த எத்தனையோ நிறுவனங்கள் இந்தியாவிற்கு சான்றாக இருக்கின்றன. ஆனாலும் அப்படி வளராத நிறுவனங்களும் எத்தனையோ இருக்கு. கோவிட் வந்த உடனே இந்தியாவினுடைய மிகப்பெரிய குழுமம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தன்னுடைய மொத்த கடனையும் ஈக்விட்டி ரைஸ் பண்ணி அடைச்சாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய போஸ்ட் லிபரலைசேஷன் ஹிஸ்டரியில மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் எக்கனாமிக் ஈவெண்ட் நான் அதை சொல்லுவேன். என்ன காரணம்னா, அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த நிறுவனம் லெண்டர்ஸ்க்கு வந்து கான்பிடன்ஸை கொடுக்குது, பயங்கர கான்பிடன்ஸை கொடுக்குது.
மாறாக அதானி குழுமம் அதை வந்து சரியா செய்யல. இன்ஃபேக்ட் செய்ய அவசரமே படலை. அதனால நீங்க அம்பானி அதானின்னு பேசும்போதே உங்களுடைய அறிவு புரிதல் எங்க இருக்குன்றதை நீங்களே யோசிக்கணும். ரெண்டும் ஒரே இடத்துல வச்சு நீங்க பேசவே முடியாதுங்கிறதா என்னுடைய கருத்து. அப்ப அந்த இடத்துல ஏதோ ஒரு புரிதல் இல்லாத ஒரு பேச்சு தான் நீங்க பேசுறீங்கன்றதே பேசிக் பாயிண்ட். ரிலையன்ஸை பொறுத்த மட்டும் மொத்த லோனையும் அடைக்கிற ஒரு குறிக்கோளை அவங்க வச்சிருந்தாங்க அன்னைக்கு. கிட்டத்தட்ட அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் இந்த இடத்துல நான் மறுபடியும் வளரப்போறேன், நான் மேலும் கடன்களை பெறப்போகிறேன் அப்படின்னு புதுசா சோலார், ஹைட்ரஜன் பெரிய பெரிய ஏரியால பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எப்படி தயாரானாங்கன்றத ஒரு மாஸ்டர் கிளாஸா முகேஷ் அம்பானி இந்த நாட்டுக்கும் உலகுக்கும் எடுத்தாருங்கிறது தான் உண்மை. நான் இது வரைக்கும் ரிலையன்ஸ் ஷேரை லைஃப்ல ஒரு நாளும் வாங்கி வித்தது கிடையாதுங்க. ஸோ உடனே எனக்கு ஏதோ இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்காதீங்க. நான் சொல்றது என்னுடைய புரிதல், நான் இதை எப்படி பார்த்தேங்கிறத உங்களுக்கு சொல்றேன், அவ்வளவுதான். ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அதை நேர்மையா பார்க்க கத்துக்கணும். அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத உள்ளதை உள்ளபடி நம்ம ஏத்துக்கணும். நம்முடைய பயாசஸ் எல்லாம் அதுக்குள்ள கொண்டு போகக்கூடாது. முக்கியமான இன்னொரு விஷயம் இதன் நீட்சியா சொல்றேங்க. அதுக்கப்புறம் அதாவது 2020-21க்கு அப்புறம் இன்னை வரைக்கும் இந்தியன் கார்பரேட்ஸ் தங்களுடைய கடன் அளவை குறைத்திருக்கிறார்கள் அப்படிங்கறதா முக்கியம். இதுல அதானியும் உள்ளடக்கம். அதாவது இந்திய வங்கிகள்கிட்ட, இந்தியன் இன்ஸ்டிடியூஷன் அவங்க வாங்கின லோன்ஸ் எல்லாம் நிறைய திருப்பி அடைச்சிட்டாங்க. அவங்க சொந்த பணத்தோட அவங்க கடனை கம்பேர் பண்ணா இன்னைக்கு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கடன்கள் அவங்க ஈக்விட்டியோட கம்பேர் பண்ணும்போது குறைவாக இருக்கிறது. They are less இன்டெப்டட்னு சொல்லுவோம். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. இது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சிக்னல். ஏன்னாக்கா எப்பெல்லாம் நிறுவன கடன் குறைகிறதோ, எப்பெல்லாம் அவங்களுடைய வளர்ச்சி வந்தும் கடன் குறைகிறதோ, எப்பெல்லாம் வளரும் போது அவங்க கடனை குறைக்கிறாங்களோ, அதிலிருந்து சில மெசேஜஸ் இருக்கு. அந்த மெசேஜஸை பத்தி கொஞ்சம் பேசுவோம். ஃபர்ஸ்ட் மெசேஜ் என்னன்னா, நான் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன். ஸோ என்னுடைய கிரெடிட் வர்த்தினஸ் கூட வேண்டும், என்னுடைய ரேட்டிங் எல்லாம் கூடணும், நான் கடன் பெறக்கூடிய சக்தி அதிகரிக்க வேண்டும். ஸோ அது நடக்குது. ஸோ ரேட்டிங் அப்கிரேட்ஸ் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து நடக்கும். அது பாசிட்டிவ் நியூஸ். ரெண்டாவது, இந்த கடனை திருப்பி கொடுக்கும் போது இந்த கம்பெனிஸ் எல்லாம் தங்களுடைய சொத்துக்களை உருவாக்கி இருக்காங்களா, கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்காங்களா பார்த்தா பண்றாங்க. எப்படி பண்றாங்கன்னு பார்த்தா, குறைவான கடன்களோடு தாங்களே ஜெனரேட் பண்ணக்கூடிய பணத்தோட தங்களுடைய நிறுவனத்தை பெருசாக்குறாங்க. ஹியூஜ்லி பாசிட்டிவ் அதுவும். பட் அதுல ஒரு நெகட்டிவ் மெசேஜ் இருக்கு. இப்படி நல்லா நடந்துக்கக்கூடிய நிறுவனங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்தை வளர்த்துருக்காங்களோ இந்த 4 ஆண்டுகள்ல கடன் பெற தயங்குகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு message. That is debt taking capacity, risk of debt எடுக்க தயாரா இல்லை நிறுவனங்கள் அப்படிங்கிறது it's not a positive sign. மாறாக அதே நிறுவனங்கள் ஈக்விட்டி விற்க ரெடியா இருக்காங்க இந்த நிறுவன மதிப்புல அப்படிங்கிறதும் என்ன பொறுத்த வரைக்கும் not a positive sign. என்ன ரீசன்னா, இன்னைக்கு வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு, ஹை வேல்யூவேஷன்ல அவங்க ஈக்விட்டியை ரைஸ் பண்ணிடுறாங்க. ஓகே, ஸோ அவங்களுக்கு ஈஸி மணி கிடைச்சிருது. ஆனா எப்பெல்லாம் நிறுவனங்களுக்கு இந்த ஈஸி மணி கிடைக்குதோ அவங்களுடைய நெட்வொர்த் பூஸ்ட் ஆயிடுது. அது வந்து ஊதி பெருக்கிடுறீங்க. அந்த நெட்வொர்த்துக்கான ரிட்டர்ன் அவங்களால உடனடியாக எடுக்க முடியாது. அதை எடுக்கிறதுக்கு நிறைய நாள் ஆகும். அப்ப அத்தனை நாளுக்கு அவங்களுடைய return on investment ROI or RONW குறைய ஆரம்பிச்சிடும். அது குறையும் போது நிறுவன மதிப்பு குறைய ஆரம்பிச்சிடும். So share holder point of view பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல ஆரோக்கியமான விஷயம் இல்லை. ஹை வேல்யூவேஷன் இருக்கும்போது ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு தொப்பி போட்டு பணம் ரைஸ் பண்றதுங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் லாங் டேர்முக்கு பேட், மீடியம் டேர்முக்கும் பேட், ஷார்ட் டேர்முக்கு நல்லா தெரியும் கொஞ்ச நாளைக்கு. ஸோ அந்த பாரோயிங் இதை விட பெட்டர் அப்படிங்கிறத ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க வாங்குற கடனை 5 வருஷம் திருப்பி கொடுத்துருவீங்க. அப்போ நிறுவன மதிப்பு அந்த உருவாக்கப்பட்ட சொத்துக்களை வெளிப்படுத்தும். அது மட்டும் இல்ல, ROI பாதிக்காது முக்கியமா. அப்ப என்ன ஆகும்னா, கம்பெனி தொடர்ந்து தன்னுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் கொடுத்த பணத்துக்கு நல்ல ஏர்னிங்ஸை உருவாக்குற வாய்ப்பை தனக்கு வழங்கி கொள்ளும். இந்த மாதிரி ஈக்விட்டி ரைஸ் பண்ணி அதை கெடுத்துக்காது. ஸோ பாரோயிங் கேப்பபிலிட்டி டெவலப் ஆகியும் இன்னைக்கு கம்பெனிஸ் வந்து பாரோ பண்ண ரெடி இல்லை அப்படிங்கிறது நல்ல விஷயம் இல்லை. அட் the same time வங்கிகள் வளர வேண்டும் இல்ல, கிரெடிட் குரோத்னு ஒண்ணு இருக்கு. வங்கிகள் கடன் வளர்ச்சியை காட்ட வேண்டும், தேவை இருக்கு அவங்களுக்கு. பிஃபோர் கோவிட் வங்கிகளுடைய கடன் வளர்ச்சி பார்த்தா ரொம்ப மோசமா இருந்தது. என்ன ரீசன்னா, அவங்க இன்னும் அந்த என்பிஏ சைக்கிள்ல இருந்து வெளியே வர ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்பிஏ குறைக்கிற ஒரு இதுல தான், கிளீனப்ல தான் அவங்களுடைய ஆர்வம் அதிகமா இருந்தது. கோவிடுக்கு அப்புறம் தான் கடன் வளர்ச்சி சமீப ஓரிரு ஆண்டுகள்ல நல்லா இருக்கு. பட் இதை சஸ்டைன் பண்ணோம்னா வங்கிகளுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. ஏன்னா அவங்க மோர் அண்ட் மோர் ரீட்டைல்ல போய் கடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதுல ஒரு ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட் இருக்கு. வங்கிகள்னால நல்ல ரிசல்ட் காட்ட முடியுது. ஏன்னா ரீட்டைலுக்கு கடன் கொடுக்கும்போது அவங்களுக்கு பெட்டர் ஈல்டு கிடைக்குது. கார்பரேட் வந்து கேட்கக்கூடிய ஈல்டை விட ரீட்டைல் அதிக பணம் கொடுக்க ரெடியா இருக்காங்க. ஸோ ரீட்டைல்ல உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க, கிரெடிட் கார்டு வளர்ச்சி, பர்சனல் லோன், இப்படி நிறைய லோன்ஸ் கொடுக்குறாங்க.
பட் இது ஆரோக்கியமானதா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறிதான், நல்லது இல்லைன்றது என்னுடைய கருத்து. ஸோ கிரெடிட் குரோத்தை உருவாக்க வங்கிகள் இது மாதிரி ஒரு ரிஸ்க் எடுக்கும்போது வார கடன் வந்துச்சுன்னா மறுபடியும் அவங்களுக்கு பின்னடை வந்துடும். சொத்துக்களுக்கு அகைன்ஸ்டா அவங்க கடன் கொடுத்தாக்கா அட்லீஸ்ட் அந்த சொத்தை வித்து அவங்களுடைய பணத்தை அவங்க எடுத்துக்க முடியும். But unsecured lending, which is what retail loans are all about, எங்க பண்றோம், எப்படி பொறுப்பா பண்றோங்கிறது கேள்விக்குறி. பட் இதுல இன்னொரு ஆஸ்பெக்ட் இருக்கு. ஒருவேளை இந்த ரீட்டைல் லோனை பெறுபவர்கள் அதை சரியா செலுத்தி நல்லபடியா ஒரு வளர்ச்சியை கொடுத்தாங்கன்னா உங்களுடைய pool of borrowers, overall pool of borrowers பயங்கரமா வளர்ந்துரும். சப்போஸ் இன்னைக்கு சமூகம் கடன்களோடு பொறுப்பாக நடந்து கொண்டால் 4-5 ஆண்டுகள் கழித்து உங்களுடைய scope for other lending, housing, business lending எல்லாமே அதிகரிச்சிடும். இது நடக்குமானா நாம எப்படி நடந்து கொள்ள போகிறோம் என்பதை பொறுத்து இருக்குது. சமூகமாக வங்கியை ஏமாற்ற வேண்டும், வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க கூடாதுன்ற ஒரு மனநிலை இருந்தால் இது நடக்காது, வங்கி பாதிப்புக்குள்ளாகும். என்ன நடக்க போகிறது என்பதை நாம பொறுத்து தான் பார்க்கணும். இதுல உங்களுக்கு ஒரு வியூ இருக்குமே, என்ன நடக்கும்னு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க போடலாம். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. அடுத்தவனை பத்தி சொல்றது ரொம்ப ஈஸி. நீங்க கடன் வாங்கினா அதை எப்படி டீல் பண்ணுவீங்க, அந்த கடனை நீங்க டீல் பண்றது விதத்துல உங்களுக்கு என்ன பயன் கிடைக்கும்ன்றதை தயவு செஞ்சு எழுதுங்க. ஏன்னா பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டே இல்லாத ஒரு சமூகமாக நம்ம இருக்கோம். நான் ஒரு விஷயத்தை சரியா செஞ்சேன்னா எனக்கு என்ன பயன் கிடைக்கும்ன்றதையே யோசிக்காம நான் இந்த விஷயத்தை தப்பா செஞ்சுட்டு போனோம்னு முன்னு யோசனை இல்லாமல் நிறைய பேர் நடந்துக்கும் போது நீங்க அதுக்கு ஒரு மாற்று வழியை காட்டலாம். அந்த வழியை நீங்க டெஃபினட்டா கமெண்ட் செக்ஷன்ல காட்டலாங்கிறது என்னுடைய நம்பிக்கை. பண்ணுங்க. ஸோ பேங்க்ஸுக்கு க்ரோ பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. குரோத்துக்கான கேபிட்டல் எங்கேருந்து வருங்கிறதும் ஒரு முக்கியமான சிக்கல் இன்னைக்கு பேங்க்ஸுக்கு. இன்னைக்கு பேங்க்ஸ்னால ஈக்விட்டி ரைஸ் பண்ண முடியுது. உங்க எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு பிடிச்ச பேங்க் எல்லாம் பிரைவேட் பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்களா? உண்மைதானே? பணம் ரைஸ் பண்ணிட்டாங்க. எதுக்காக பண்ணாங்க? வளர்ச்சிக்கான கேபிட்டலை உருவாக்குனாங்க. நீங்க ஷேரை பிளேஸ் பண்ணும்போது நிறைய பணம் திரட்டுறீங்க இல்லையா? அதே அளவு அதை விட பன்மடங்கு அதிகமா நீங்க டெபாசிட்டை திரட்டுறதுக்கு அது ஒரு மூலதனம் ஆயிடும். ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் ஒரு கால்குலேஷன் இருக்கு, ஃபார்முலா இருக்கு. ஸோ டெபாசிட் திரட்ட முடியுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா பேங்க்ஸ் இன்னைக்கு ஸ்ட்ரகிள் பண்றாங்க. ஏன்னா யாரும் பேங்க்ல ஒரு ரூபாயை வைக்க ரெடியா இல்லை. தொடர்ந்து எல்லா பேங்க்களுடைய CASA ratio, that is current account savings account balance குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ பேங்க்ஸுக்கு சீப் மணி கிடைக்கல, டெபாசிட்டே கிடைக்க மாட்டேங்குது, எஃப்டிஏ கிடைக்க மாட்டேங்குது, பேங்க்ஸுக்கு தடுமாறுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பேங்க்ஸ்னால கிரெடிட் குரோத்தை உருவாக்க நிறைய சவால்கள் வரும் நான் நினைக்கிறேன். முதல்ல சரியான கஸ்டமர் கொடுக்கணும்னு சொன்னேன். பட் சரியான கேபிட்டல் கிடைக்கணும், உங்களுக்கு லாங் டேர்ம் ரிசோர்சஸ் கிடைக்கணும் பாரோயிங்ஸ் மூலமா. 5 இயர் டெபாசிட் இருந்தால் உங்களுக்கு 5 இயருக்கு லெண்ட் பண்ண முடியும். டெபாசிட்டே கிடைக்கலன்னாக்கா இன்னைக்கு அந்த சூழ்நிலை இருக்கு.
அப்ப அந்த சூழ்நிலை இருக்கும்போது பேங்க்ஸ் போய் ஹோல்சேல் லோன் வாங்கணும். யார்கிட்ட நிறைய பணம் இருக்கோ அவங்கள்ட்ட போய் அதிக வட்டி கொடுத்து கடனை வாங்கி அதை வந்து அவங்க லெண்ட் பண்ணணும். அப்ப என்ன ஆகும்னா பேங்கினுடைய ஸ்ப்ரெட், that is அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த லாபம், வாங்குற வட்டிக்கும் கொடுக்குற வட்டிக்கும் உள்ள அந்த கேப் குறைஞ்சிக்கிட்டே வரும், போட்டி ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். இன்னைக்கு அந்த சூழ்நிலையை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ இந்தியன் பேங்க்ஸுக்கு வந்து இன்னைக்கு பல சவால்கள் இருக்கு. இதுல இன்னொரு பக்கம் ரெகுலேட்டர் ஆர்பிஐனுடைய பங்கை நம்ம நிச்சயமா இந்த இடத்துல பேசித்தாகணும். ஆர்பிஐ வரலாற்றில் இல்லாத அளவு பேங்க்ஸ் மேல ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, இதுதான் உண்மை. அப்போ பேங்க்ஸ் நிறைய சேலஞ்சஸ் இன்னைக்கு ஃபேஸ் பண்றாங்கிறது தான் உண்மை. வேற நம்மளுடைய இன்வெஸ்டர் வேர்ல்ட்ல இருக்கக்கூடிய நெரட்டிவ் பார்த்தீங்கன்னா பேங்க் அப்படியே வருஷா வருஷம் வளர்ந்துட்டு போயிடும், மார்ஜின் கூடிக்கிட்டே போயிடும், அதனால வந்து உங்களுக்கு இபிஎஸ் அப்படியே கூடிக்கிட்டே போயிடும், பிஇ ரேஷியோ கூடிக்கிட்டே போயிடும். இப்படி எல்லாமே வந்து பயங்கர குலே பகாவலி கதை மாதிரி கற்பனையா இருக்கு. அது உண்மை இல்லை. நான் சமீப ஆண்டுல இதை நான் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன். ப்ராப்ளி நான் சொன்ன விதம் இவ்வளோ டீட்டெயில்டாக இருந்திருக்காது. நிறைய பேர் என்கிட்ட வந்து சண்டையெல்லாம் போடுவாங்க. பட் ஃபேக்ட் is நான் சொன்னது எல்லாமே இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. So banking will face huge challenges. இன்னைக்கு HDFC பேங்க்குக்கு டெபாசிட் ரைஸ் பண்ண பிரச்சனை இருக்குன்னா தமிழ்நாட்டில் ஹெட் குவார்டர் உள்ள பேங்க்குக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எங்க போய் வாங்குவாங்க டெபாசிட்? அதாவது ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ ஹெட் குவார்டர் உள்ள ஒரு பேங்க், கேரளால ஹெட் குவார்டர் உள்ள பேங்க் எங்க போய் கேட்பாங்க? அசாம்ல போய் டெபாசிட் வாங்க முடியுமா ஈஸியா? டெல்லியில போய் வாங்க முடியுமா? முடியாதுல்ல. இந்த லோக்கல் Economy யில தானே அவங்க இந்த பணத்தை எடுத்தாங்கணும். இந்த லோக்கல் Economy எவ்வளவு பணம் இருக்கு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு? அப்போ ஒரு பக்கம் எஸ்பிஐ போய் அங்க போட்டி போடுறான், HDFC போய் போட்டி போடுறான், இவங்களும் போடுறாங்க. இதை தள்ளு முள்ளுல என்ன நடக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் இன்னைக்கு பேங்கிங்கினுடைய நிலைமை. என்பிஎஃப்சிங்கிறது அடுத்த கட்டம். ஏன்னா பேங்கிங்ல செய்ய முடியாத எல்லா விஷயத்தையும் என்பிஎஃப்சி நான் வரேன், இதோ நான் இருக்கேன், நான் செய்யறேங்கிறான். எப்படி ஒரு நல்ல சட்ட விதிமுறைக்கு உட்பட்ட ஒரு நிறுவனம் செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கும், அதை விட கொஞ்சம் குறைவான சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்ட நிறுவனம் ரெண்டாவது ஒரு செட் இருக்கும். இந்த ரெண்டாவது செட்டு தான் என்பிஎஃப்சி. அவங்க இவங்க செய்ய முடியாத எல்லாம் அவன் செய்யறேன்னு வந்தான். இதனால அவனுக்கு நிறைய வளர்ச்சி கிடைச்சது. இந்த வளர்ச்சியை பார்த்து நம்ம பயங்கர நிறுவன மதிப்பை கொடுத்தோம். அவனுக்கு எக்கச்சக்க கேபிட்டல் அள்ளி அவன் கழுத்துக்குள்ள தள்ளி ஸ்டஃப் பண்ணிட்டோம், டவுன் is throat. ஆனால் இன்னைக்கு மிகப்பெரிய ரெகுலேட்டரி ரிஸ்க் எங்கன்னு கேட்டீங்கன்னா என்பிஎஃப்சியில தான். 18% கோல்டு லோன் கொடுக்குறது, பேங்க் 8-9% கொடுக்குறான், டபுள். கேட்டா நான் 1 ஹவர்ல கொடுக்குறேங்கிறது. இது எல்லாமே சிஸ்டமிக் ரிஸ்க் தான். யார் மேல வந்து விழுனா எவன் டெபாசிட் கொடுத்தானோ அவன் மேல வந்து விழும். கோல்ட் பிரைஸ் ஏறிக்கிட்டே இருக்கும்போது எதுவுமே தெரியாது. ஒரு 10% அடி வாங்கிச்சுன்னு வச்சுங்களேன், ஆட்டம் கண்டும்.
இதுக்கு அடுத்தபடியாக நிறைய லெவல்ஸ் ஆஃப் மைக்ரோ ஃபைனான்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் High risk lending environment. பணம் அவங்களுக்கு இல்லை, டெபாசிட்டர் பணம். அவங்களுடைய கஸ்டமர் வந்து ஃபர்ஸ்ட் ரேட் கஸ்டமர் இல்லை, second or third grade customer. அந்த கஸ்டமருடைய பொருளாதார சூழ்நிலை வந்து நிறைய சவால்களை சந்திக்கக்கூடியது. அவ்வளோ ஈஸி லைஃப் இல்லை அந்த கஸ்டமருக்கு. அந்த கஸ்டமருக்கு ஒரு சவால் வந்ததுன்னா அவனால வந்து திடீர்னு கடன் கட்ட முடியாம போயிடும். அப்ப இவன் வந்து வாரா கடனை உடனடியாக ரெக்கக்னைஸ் பண்ணியாங்கன்னா ரிசர்வ் பேங்க் விட மாட்டான். ஆனாலும் இவன் அதிக வேகத்தை காட்டணும், வளர்ச்சியை காட்டணும். வளர்ச்சியை காட்டுறதுக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதை செஞ்சவங்க யாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு சஸ்டைனபிளா செய்யலைங்கிறதா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. யாரெல்லாம் ட்ரை பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே ஃபெயில் ஆயிருக்காங்க. பேங்க் போய் ஒரு NBFC வாங்குவான், மைக்ரோ ஃபைனான்ஸை வாங்குவான். ஏன்னா அவன் அங்க செய்ய முடியாது, இங்க செய்யலான்னு. இது எல்லாமே ஷார்ட்கட்ஸ். இந்த ஷார்ட்கட்ஸ் எதுவுமே நிலைக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா நாம ஒரு போர்டா என்ன நினைக்கிறோம்னா நம்முடைய கவர்னன்ஸை குறைக்கணும், அதுதான் வளர்ச்சிக்கு நல்லதுன்னு நினைக்கிறோம். அந்த எண்ணமே தப்புன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாஸ் தான் இந்த வரும் ஆட்சி காலத்துல பிகெஸ்ட் ரிஸ்க் இருக்கு. ரிசர்வ் வங்கி அயன் ஹேண்டோட கவர்ன் பண்ணா மட்டும்தான் இந்த செக்டரை காப்பாற்ற முடியும். ரிசர்வ் பேங்க் அயன் ஹேண்டோட கவர்ன் பண்ணாக்கா நிச்சயமா அது ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு அவங்க எதிர்பார்ப்பை நிறைவேற்றாது. இதனால தான் நான் இந்த செக்டரெல்லாம் காஷியஸ் வியூ வச்சிருக்கேன் அல்லது நெகட்டிவ் வியூ வச்சிருக்கேன். இந்த பட்ஜெட்ல பெருசா இதுக்கெல்லாம் ஒன்றும் வராது. பட் ரிசர்வ் வங்கி தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கும். அந்த வார்த்தையை நான் ரொம்ப யோசிச்சு தான் சொல்றேன். இந்த செக்டர் மேல கம்ப்ளீட்டா இந்த NBFC, micro finance, gold loan, இது மாதிரி நிறைய இருக்கு. இது எல்லாத்து மேலேயும் ரிசர்வ் பேங்க் வந்து பயங்கர இன்டென்ஸ் சர்வேலன்ஸ் வச்சுக்கும், இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஏன்னா சிஸ்டமிக் ரிஸ்க் எங்க இருக்குன்னா இந்த இடத்துல தான் இருக்கு. இதெல்லாம் பெரிய பெரிய புக் ஆயிடுச்சு, பயங்கர பெரிய பேலன்ஸ் ஷீட் ஆயிடுச்சு. அதெல்லாம் ரொம்ப டைட்டா பார்க்கணும். அதே போல சின்ன பேங்க்ஸ் மேல பயங்கர சர்வேலன்ஸ் வச்சு தான் ஆகணும் reserve bank. So Indian banking சிஸ்டம்க்கு வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கு, கிரெடிட் க்ரோத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்கான ஈக்விட்டி ஈஸியாக கிடைக்குது. ஆனால் டெபாசிட் கிடைக்கல. கஸ்டமர்ஸ் நிறைய பேர் ரிஸ்க் அவர்ஸாக இருக்காங்க. பெஸ்ட் கஸ்டமர்லாம் தன் சொந்த காசை வச்சு வளரணும்னு நினைக்கிறான். ஸோ இவங்க யாரை தேடி போறாங்கன்னா அதுக்கு அடுத்த கட்டம், அதுக்கு அடுத்த கட்டம் கஸ்டமர்ஸ் தேடி தான் போக வேண்டியிருக்கு. காஸ்ட் ஆஃப் கேபிட்டல் அதிகமாகுது. நீங்க ரொம்ப அதிக வட்டி வச்சு கொடுத்தீங்கன்னா உங்க கஸ்டமர் மேல அது பெரிய சுமையாயிடும். ஸோ ஸ்ப்ரெட்ஸ் மேல ப்ரெஷர் இருக்கு. அது மட்டும் இல்ல, போட்டி இருக்கு கேபிட்டல் திரட்டுறதுக்கு. அதே சமயத்துல கடன் கொடுக்கறதுக்கும் போட்டி இருக்கு. ஏன்னா எல்லாரும் வளர்ச்சியை காட்டணும்னு நினைக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உங்களுடைய ஸ்ப்ரெட் மார்ஜின் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஃபீ பேஸ்ட் இன்கம் மேல நிறைய அசால்ட் இருக்கு. ஏன்னா நிறைய ஜீரோ ஃபீ ஆப்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே வருது, இன்சூரன்ஸ்ல வருது, ஈக்விட்டியில வருது, எல்லாத்துலேயும் வருது. ஸோ அந்த ஃபீ பேஸ்ட் இன்கம் சம்பாதிக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப ஸ்பேஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது பேங்க்ஸுக்கு. ஸோ மிகவும் சவாலான ஒரு சூழ்நிலை தான். ஆனாலும் பொருளாதாரம் வளர்ந்தால் பொறுப்பாக நடக்கக்கூடிய ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மறுபடியும் ஒரு நல்ல இடத்துக்கு வருவாங்கன்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பொறுப்பில் யார் ஸ்லிப் ஆனாலும் அவங்களுக்கு அடி பலமாக தான் இருக்கும்னு நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா லெண்டிங்கினுடைய நேச்சர் அது. அந்த Business ல தப்பே பண்ண முடியாது, தப்பு பண்றதுக்கு ஸ்கோப்பே இல்லை. Margin of error is very low. இல்ல நான் வந்து ஹை ரேட்ல இவ்வளவு பேர் கொடுக்குறேன், இவ்வளவு வரலன்னா கூட எனக்கு பரவாயில்லன்னு கடன் வளர்ச்சியை காட்டக்கூடிய நிறுவனங்கள் மண்ணை கவ்வும். அதுதான் வரலாறு. என்னவோ தெரியல, நம்ம ஊர்ல இந்த மாதிரி நிறுவனங்கள் மேல் தான் நமக்கு ரொம்ப தீவிர காதல் வருது. அதுவும் ஒன் சைட் லவ் பயங்கரமா இருக்கு இன்வெஸ்டர்ஸ்க்கு. அட்லீஸ்ட் சில இன்வெஸ்டர்ஸ் சுதாரிச்சுப்பாங்கன்னு நம்புறேன். இந்த சப்ஜெக்ட்ல பேங்கிங் பத்தி உங்களுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கும். அந்த கருத்துக்களை நிச்சயமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணணும். மற்றவர்களுக்கு உதவும் வகையில உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஆப்ஜெக்டிவா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கு ஒரு லாஜிக் இருந்தால் அந்த லாஜிக்கை நியாயப்படுத்துங்க, நேர்மையா சொல்லுங்க, மற்றவங்களுக்கு உதவும். எல்லோரும் இந்த கருத்து பரிமாற்றம் மூலம் நிறைய கற்றுக்கொண்டு வளர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.